ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று டைரக்டர் மிஷ்கின் அவர்கள் பட்டல்லாக் பட விழாவில் பேசின விஷயம்தான் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அதில் இளையராஜா அவர்களே ஒருமையில் பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நிறைய தப்பான ஆபாச வார்த்தையும் யூஸ் பண்ணி பேசியிருக்காரு. இதனால அங்க இருந்த டைரக்டர் பா ரஞ்சித், வெற்றிமாறன் அப்படின்னு எல்லாருமே மூஞ்ச சுழிச்சிருக்காங்க. ஏன் அவர் இப்படி பேசினாரு அப்படின்னு நிறைய பேர் கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அதுல இளையராஜாவை பத்தி பேசும்போது இளையராஜான்னு ஒருத்தன் இருக்கான், அவனால தான் நிறைய பேர் இங்க குடிக்கிறாங்க, போதைக்கு அடிமையாகிறதே இளையராஜாவால தான், அவரோட பாட்டை கேட்டு தான் குடிக்கவே ஆரம்பிக்கிறாங்க, அவரோட பாட்டு கேட்டு குடிக்கும் போது அவனுக்கு நிறைய போதை ஆகுது, நானும் விரும்பி குடிப்பவன் தான், ஆனா ஒரு நாள் கூட என்னை கண்ட்ரோல் பண்ணது இல்ல, இதை விட மிகப்பெரிய போதை எனக்கு சினிமா தான், இளையராஜா ஒருத்தனால தான் எல்லாரும் குடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இளையராஜாவை அவன் இவன் அப்படின்னு ஒருமையில பேசியிருக்காரு. இன்னும் ஆபாச வார்த்தையை யூஸ் பண்ணி பேசுறதுனால இவர் மேல நிறைய பேர் செம்ம காண்டில் இருக்காங்க. அண்ட் இவர் பேசுனதை நிறைய பேர் ட்ரோலும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவர் இளையராஜாவை பத்தி பேசுனது கண்டிப்பா இளையராஜா அவர்கள் இதுக்கு தரமான பதிலடி கொடுப்பாரு. ஆல்ரெடி அவரோட பாடல்களை படத்துல யூஸ் பண்ணதுக்கு நிறைய பதிலடி கொடுத்துட்டு இருந்தாரு. என்னோட பாடல்களை என்னோட அனுமதியின்றி நீங்க எப்படி படத்துல யூஸ் பண்ணலாம், ஒண்ணு என்கிட்ட அனுமதி வாங்குங்க, இல்லைன்னா படத்துல இருந்து அந்த பாட்டை நீக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. மஞ்சுமேல் பாய்ஸ், கூலி அப்படின்னு நிறைய படங்கள் இவரோட அனுமதியின்றி இவரோட பாடல்களை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி பண்ணதுக்கே அவர் அப்படி ஒரு அபிஷியல் நோட்டீஸ் கொடுத்தாரு. அண்ட் மிஷ்கின் அவர்கள் அவரை ஒருமையில பேசியிருக்காரு. கண்டிப்பா இளையராஜா அவர்கள் தரமான பதிலடி தான் கொடுக்க போறாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இளையராஜாவை பத்தி மிஷ்கின் அவர்கள் ஒருமையில பேசியிருக்காரு. இளையராஜாவோட பதிலடிக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.